அனைவருக்கும் வணக்கம். முதல்ல ஒரு பெரிய அநீதி நடந்துருச்சுங்க. அந்த அநீதியை பற்றி நம்ம பேசிட்டு அதுக்கப்புறமா அரசியல் செய்திகளுக்குள்ள போவோம். அநீதியை பற்றி பேசணுமா, பேசியே ஆகணுமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பேசி ஆகணுங்க. அப்பதான் நாட்டில் ஒரு அநீதி நடந்தா ஒருத்தன் வருவான்டா அப்படிங்கிற பயம் இருக்கும். யார் அந்த ஒருத்தன் அப்படின்னு தானே கேட்குறீங்க? It's me. ஆமாம், அநீதி யாருக்கு நடந்துச்சு அப்படிங்கிறதான் மேட்ருங்க. விழுப்புரம் மாவட்டத்தில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வராரு. அங்கே திமுக உடன்பிறப்புகள் கூடி களையும் ஒரு நிகழ்வு நடக்குது. கூட்டம் பயங்கரமான கூட்டம். அந்த கூட்டம் எப்படி வந்திருக்குன்னு உங்களுக்கு நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா திமுக விழுப்புரம் மாவட்ட மீனவரணி தலைவர் ஒரு பெரிய மனுஷன் அவர் இருக்காரு. அவரு பார்த்தீங்கன்னா திடீர்னு அந்த கூட்டத்துக்குள்ள பறி கொடுத்துட்டாரு. என்னத்த அப்படிங்கிறீங்களா? காசை தாங்க, காசை பறி கொடுத்துட்டாரு. பின்ன அவர் வயசுக்கு அவர் வேற என்னத்தை பறி கொடுக்க முடியும்? என்ன சொல்றாரு அப்படிங்கிறத நீங்க கேட்கணும், கேளுங்க. ஏன்னா நான் பொய் சொல்றேன் அப்படின்ற மாதிரி ஆயிடக்கூடாது.
நிகழ்ச்சியில் நாங்கள் மீனவர் சார்பாக நாங்கள் கலந்துகிட்டு இருந்தோம். அப்போ நாங்கள் கும்பலாக அவர் வந்து நம்ம கலெக்டரேட் ஆர்ச்சி பக்கத்தில் நாங்கள் மீனவர் சார்பாக அவருக்கு துணை முதல்வருக்கு வரவேற்பு கொடுத்தோம். அந்த சூழ்நிலை பார்த்தீங்கன்னா கிட்ட வர வர கும்பல் அதிகமாகிடுச்சு. அந்த சூழ்நிலையில் என் பாக்கெட்டில் இருபது ஐநூறுரூவா தாள் வச்சுருந்தேன். என்ன என்கிட்ட இந்த பத்தாயிரம் வந்து ஒரு செகண்டில் வந்து எடுத்துட்டாங்க. அதுக்கு பிறகு வந்து நாங்கள் வந்து இன்னொருத்தர் என் கூட அந்த நண்பர்கிட்ட கேட்குறோம். அவர்கிட்ட கேட்டால் அவருடைய ப வந்து பணமும் பத்தாயிரரூபா அவருதும் போயிருக்கு. மற்றொரு நண்பர்கிட்ட என் கூட இருந்தார். அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் பணமும் ஏடிஎம் கார்டு இந்த மாதிரி அவருடைய இதுவும் எடுத்திருக்காங்க. அதில் மாவட்ட மீனவர் துணை அமைப்பாளர் ஒருத்தர் இருக்கார்.
கேட்டுக்கிட்டீங்களா கதையை? ஆமாம், என்னன்னா இவர் பாக்கெட்டில் இருபது ஐநூறுரூவா நோட்டு இருந்திருக்கு. ஒரு செகண்ட்ல காணுமா? ஏன் இருபது பத்தாயிரம் ரூபா காணோம் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் திரும்பினா அண்ணன் எந்தும் போச்சுனே அப்படின்னு சொல்லி இன்னொருத்தர் துணை அமைப்பாளர் வந்து நிற்கிறாராம். எது உந்தும் போச்சா அப்படின்னு போது அங்க ஒருத்தர் ஓடியாராம். இந்த ஐயாயிரம் பிளஸ் ஒரு ஏடிஎம் கார்டு காணோம் அப்படின்னு சொல்லி ஓடியாராம். எனக்கு தெரிஞ்சே இத்தனை பேர் காணாமல் போயிருக்குது. இது போக இன்னும் நிறைய பேர் காணாமல் போயிருக்குது. ஆனால் பாவம் நிறைய பேர் வெளியே சொல்லாமல் இருக்கிறாங்க. வீட்டில் போனால் திட்டுவாங்க அப்படிங்கிறாரு இவரு. பாவம் வீட்டில் போய் நான் எப்படி திட்டு வாங்குறது அப்படிங்கிறாரு. அதில் பாருங்க, முதல்ல இந்த செய்தியை முதல் கட்ட விசாரணை நான் செய்து பார்த்த போது இந்த வீடியோ அடிப்படையில் மேல் பாக்கெட்டில் வச்சிருந்துருக்காங்க போலக்குது, கவனக்குறைவாக இருக்கும்போது லைட்டாக அப்படி அப்படி தூக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு தான் முதல்ல நான் நினைச்சேங்க. ஆனால் கிடையாது, ஹைலி ப்ரொஃபஷனலான ஆளுங்க வந்து இந்த வேலையில் இறங்கியிருக்கிறாங்க. இவர் சொல்றாரு, நான் கீழ் பாக்கெட்டில் வச்சிருந்தேங்க, கீழ் பாக்கெட்டில் நான் வச்சிருந்த இருபது ஐநூறுரூவா நோட்டை ஒரே செகண்ட்ல தூக்கிட்டாங்க அப்படிங்கிறாரு. இதில் இருக்கு, வீடியோவில் இருக்கு. அப்பதான் நமக்கு அந்த இடத்துல ஒரு சந்தேகம் வருது. ஓ, இதை செஞ்சது யாரா இருக்கும்? அங்கே கூடினது பூரா திமுக காரங்க. இவர்கிட்ட கேட்டால் உங்களுக்கு யார் மேலே சந்தேகம் இருக்குன்னா, எனக்கு திமுக காரங்க யார் மேலேயும் சந்தேகம் இல்லைங்க அப்படிங்கிறார். பாவம், அவருடைய நிலைமை நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதுதான். யாரா இருக்கும்? திமுக காரங்களா இருக்குமா அல்லது திமுக அனுதாபியாக இருக்குமா? ஏன்னா திமுக காரங்களோட திமுக அனுதாபிகள் வந்து எக்ஸ்பர்ட்டா இருப்பாங்க. ஆனா இந்த இடத்துல இந்த வேலையை பண்ணவங்க மாட்டல.
ஏற்கனவே நம்ம கேள்விப்பட்டுக்கிறோம், மாட்டினான்னா அவன் அனுதாபி, மாட்டலன்னா அவன் திமுக காரன் அப்படின்ட்டு. ஒருவேளை இருக்குமோ அப்படின்னு நம்ம சந்தேகப்பட வேண்டியதா இருக்குது. ஆனா நான் ஐயாவுக்கு வந்து ஆறுதல் கூற விரும்புறேன். அவருடைய பேர் என்ன அப்படின்னா ராஜாங்க. ஐயா நல்ல வேலை கீழ் பாக்கெட்ல பணம் வச்சிருந்தீங்க பாருங்க. பிளேடு போட்டவங்க பாக்கெட்டுக்கு மட்டும் சேதாரம் ஆகிற மாதிரி பிளேடு போட்டிருக்காங்க அப்படின்னா அந்த தொழில் நுட்பத்தை நீங்க பாராட்டணும். கொஞ்சம் எசக்கு பசக்கா பிளேடு போட்டிருந்தா நம்ம நிலைமை என்ன ஆகுறது, அதை யோசிச்சு பார்க்கணும். அதே போல இன்னொரு பாசிட்டிவான ஒரு விஷயத்தை சொல்றேன். இப்ப நல்ல வேளை நம்ம கிட்னிலாம் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புக்கு உள்ள இருக்குது, அதனால நம்ம கிட்னியோட ரிட்டர்ன் வந்துட்டோம். ஒருவேளை அது எங்கேயாச்சும் இங்க அங்கன்னு சைட்ல எங்கன்னா தொங்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா, கிட்னி இப்படி தொங்கிட்டு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, இந்த பக்கம் எங்கேயாச்சும் என்ன ஆயிருக்கும், அப்படியே அறுத்து தூக்கிட்டு போயிருப்பாங்க. அதனால போனது இருபது இருபது ஐநூறுரூவா நோட்டோட போயிருச்சு அப்படின்னு நினைச்சு சந்தோஷப்பட்டுக்குவாங்க அப்படின்ட்டு ஒரு ஆறுதலை இந்த இடத்துல தெரிவித்துக் கொண்டு, ரைட்டு, அரசியல் செய்திகளுக்குள் நாம் நுழைந்து விடலாம். அதாவது பார்த்தீங்கன்னா அந்த பீகார் தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு காங்கிரஸ் கவுந்துட்டாங்க, குப்புற படுத்துட்டாங்க, மண்டி இட்டுட்டாங்க, திமுக கிட்ட டோட்டலா சரண்டர் ஆயிட்டாங்க. இனிமே அவங்களுக்கு வேற ஆப்ஷனே கிடையாது, பேரம்லாம் பேசவே முடியாது, பேசினா அவ்வளவுதான் திமுக கிளம்பு அப்படின்றோம் அப்படிங்கிற மாதிரி தான் முதல்ல எல்லாரும் பரவலாக பேசப்பட்டு வந்துச்சு. டோர்ஸ் ஆர் ஷட், முடிஞ்சுப்பா, இனிமே இந்த TVK congress கூட்டணி அப்படி இப்படின்லாம் பேசுறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொன்னாலும் கூட, இருந்தாலும் ஒரு தரப்புல நம்ம கூட சொல்லிட்டு இருந்தோம், அப்படிலாம் இல்லைங்க இருங்க, ஒரு சின்ன வாய்ப்பு இன்னுமே கூட இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம். பார்த்தா நேத்து தினமலர்ல அப்படின்னு நினைக்கிறேன், ஒரே நாள்ல ஒரு ரெண்டு மூணு செய்திங்க. ஒண்ணு, காங்கிரஸ் தலைமையக நிர்வாகி பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் விஜய் அவர்களை அவருடைய பட்டினப்பாக்கம் இல்லத்தில் நேரில் சந்தித்து பேசினார் அப்படின்னு ஒரு செய்தி. அதில் காங்கிரஸோடு தவெக கூட்டணி பற்றி விவாதிக்கப்பட்டது. பாண்டிச்சேரி, கேரளா, தமிழ்நாடு இந்த மூணு மாநிலங்களிலும் கூட்டணி வச்சு, குறிப்பாக தமிழ்நாட்டில் காங்கிரசுக்கு அறுபது தொகுதிகள் வரை தவெக சார்பில் கேட்பதற்கான பேச்சுவார்த்தைகள் நடந்தது அப்படின்னு சொல்லி தினமலர்ல ஒரு நியூஸ் வருது. அதே தினமலர்ல இன்னொரு நியூஸ் வருது, மத்திய உளவுத்துறை எடுத்த சர்வே ரிப்போர்ட்ஸ் வெளியே வந்திருக்குது. அந்த ரிப்போர்ட்ஸ் அடிப்படையில் திமுக கூட்டணி தொண்ணூறு, தவெக எழுபது, தனிச்சு தவெக எழுபது, அதிமுக என்டிஏ கூட்டணி முப்பத்தஞ்சு தொகுதிகள் வரைக்கும் இப்பொழுதுக்கு வெற்ற வெற்றி வாய்ப்புகள் இருப்பதாக கருதப்படுகிறது அப்படின்ட்டு ஒரு செய்தி. இப்போ இந்த தலை இந்த உடலுடன் இணைய போகிறது அப்படிங்கிற மாதிரி இந்த செய்திக்கும் இந்த செய்திக்கு நடுவில் ஏதாச்சும் தொடர்பு இருக்குதா, சம்பந்தம் இருக்குதா அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். இந்த ரெண்டு செய்திக்கும் பின்னாடி ஒரே ஆள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதா அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். அதை யோசிக்கிறதுக்கு முன்னாடி இப்ப இந்த பிரவீன் சக்கரவர்த்தி போயிட்டு விஜய் அவர்களை சந்தித்தார் அப்படின்ற செய்தியை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை அவர்கள்கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொல்லிட்டாரு, எனக்கு தெரியாதுங்க, நான் எனக்கு தெரியாது, அவர் போய் சந்திச்சாரா பேசினாரா அப்படிங்கிற எந்த செய்தியும் எங்களுக்கு வரல. நாங்க ஒரு ஐவர் அணி வச்சிருக்கோம்ல, அஞ்சு பேர் அடங்கிய குழு, அது திமுக கூட நாங்க கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறோம், அது ஒரு செய்தி வந்திருக்கும், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நூற்றி இருபத்தஞ்சு தொகுதிகளுக்கான பட்டியல், எங்கெங்கெல்லாம் நமக்கு சீட்டு கிடைச்சா நல்லா இருக்கும்னு சொல்லி ஒரு நூற்றி இருபத்தஞ்சு தொகுதிகளை அவங்க பட்டியல் போட்டு அதுலேருந்து ஒரு நாற்பது நீங்களே கொடுங்க அப்படின்ட்டு திமுக கிட்ட கொண்டு போயிட்டு பேசிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு செய்தி வந்துச்சு. நேற்று தினமலர்ல வந்த செய்தியில விஜய் கிட்ட போய் பேசினாங்கன்ட்டு ஒரு செய்தி பார்த்தோம்ல, பிரவீன் சக்கரவர்த்தி, அதுலயும் அந்த நூத்தி இருபத்தஞ்சு தொகுதிகளுக்கான பட்டியல் கொடுத்து இதுல நீங்க அறுபது கொடுங்க அப்படின்னு காங்கிரஸ் பேசியதாக ஒரு செய்தி வருது. ஆனா காங்கிரஸ் மாநில தலைவர் அது இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லாம எனக்கு தெரியவே தெரியாது அப்படிங்கிற மாதிரி டீல் பண்ணிக்கிறார். எப்படி புரிந்து கொள்வது அப்படின்னு பார்த்தோம்னா, இதே சமயத்துல இன்னொரு பக்கம் திமுக ஈகோ சிஸ்டம் அவங்க ஒரு செய்தி பரப்புறாங்க, போய் பார்த்துருக்கலாம். அப்படி பார்த்துருக்கிறார் அப்படின்னும் போது அவர் தாவேக்கால போய் சேர்றதுக்காக பார்த்துருக்காரு, காங்கிரஸ் கூட்டணி பத்தி பேசுறதுக்காக பார்க்கல, டிவிகேல போய் அவர் சேர்ந்துக்கிறதுக்காக பார்க்கறாரு. காங்கிரஸ் கூடிய விரைவில் அவரை நீக்க போகிறது அப்படின்ட்டு திமுக சைடில் இருக்கிற ஆளுங்கெல்லாம் வந்து அவங்களுடைய பேஜஸ்ல அவங்க போட்டுட்டு இருக்கிறாங்க. என்னதான் யார் நடக்குது அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருக்கும்போது மறுபடியும் நம்ம இப்போ தினமலர் நியூஸ்க்கு வந்துடலாம். அந்த ரெண்டு செய்திகள், ஒன்று அந்த ஒரு ஒரு கட்சியும் எவ்வளோ தொகுதிகள் முன்னிலைன்ட்டு டிவிகேக்கு எழுபது, இது இந்த பக்கம் டிவிகேவுடன் காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய ஒருத்தர் போய் பேச்சுவார்த்தை அறுபது சீட்டு கேட்கிறாருன்ட்டு. என்ன மேட்ரு அப்படின்னா, இந்த ரெண்டு செய்திக்கு பின்னாடியுமே காங்கிரஸ் இருப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக பிரகாசமாக இருக்கிறது. எப்படி தவெக எழுபது சீட்ல முன்னிலை வகிக்குது அப்படின்னு சொல்லி ஒரு நரேட்டிவை கிளப்பி விடு. அப்படி கிளப்பி விட்டோம் அப்படின்னா திமுகவுக்கு அங்கே பயம் வரும். என்னன்ட்டு, ஐயோ என்னடா அது, அப்போ பார்த்தா நம்ம கூட இருக்கிற கூட்டணி கட்சிகள் எல்லாத்தையும் அரவணைச்சு டைட்டா வச்சுக்க வேண்டிய கட்டாயத்துல நம்ம இருக்கிறோமே, என்னத்தை பண்றது? அப்ப நம்ம ஏற்கனவே இப்போ தொண்ணூறு தானா, அப்போ தொண்ணூறுன்ற பட்சத்துல காங்கிரஸும் போயிடுச்சுன்னா நம்ம நிலைமை என்ன ஆகுறது? டிவிக்கு ஒருவேளை கவர்மெண்ட்டே ஃபார்ம் பண்ணிடுவாங்களோ, அல்லது வந்து பயங்கரமா வந்து இந்த ஓட்டுகளை பிளந்து அந்த பக்கம் இருக்கிற அதிமுக என்டிஏ ஜெயிச்சிருமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு அச்ச உணர்வும் ஒரு குழப்ப உணர்வும் அவங்களுக்கு வரணும். இது ஒரு பிளானா? ரைட்டு. இதுக்காக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா? வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா ஏன்னா மத்திய உளவுத்துறை ஒரு சர்வே எடுக்குது, அந்த சர்வே வந்து தினமலர் கிடைக்குதுன்னா அது என்ன உளவுத்துறை? அப்ப இது கொடுக்கப்பட்ட செய்தி, காங்கிரஸ் ஏன் கொடுத்துருக்க கூடாது அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம். என்னப்பா தினமலர் அப்படிங்கிறது அது பாஜக ஆதரவு பத்திரிகை, வலதுசாரி பத்திரிகை, அதுல ஏன் வந்து காங்கிரஸ் உடைய செய்தி வரப்போகுது அப்படின்னு கூட நீங்க யோசிக்கலாம். யோசிச்சு பாருங்க. வேற ஏதாச்சும் ஒரு பத்திரிகையில வந்துருந்துச்சு அப்படின்னா அந்த செய்தி பின்னாடி காங்கிரஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாருமே சந்தேகப்பட்டிருப்பாங்க. தினமலர்ல வருது அப்படின்னா டக்குன்னு காங்கிரஸ் மேல சந்தேகம் வராது. அதனால ஏன் அவங்க வந்து இந்த பக்கம் லாபி பண்ணி நீங்க போடுங்க அப்பதான் எங்களை யாரும் சந்தேகப்பட மாட்டாங்க அப்படின்னு உருட்டி இருக்கக்கூடாது? இருக்கலாம், வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. இந்த பக்கம் பிரவீன் சங்க சக்கரவர்த்தி போயிட்டு விஜய் சந்தித்தார் அப்படின்ற செய்தியும் அதே நியூஸ் பேப்பர்ல வருது இல்ல, அதுவும் அவங்களே கொடுத்த செய்தியாக இருக்கக்கூடாதா? ஏன் சொல்லுங்க? இது ரெண்டையும் ஒரே நேரத்தில் கிளப்பி விட்டோம் அப்படின்னா என்ன, காங்கிரஸ் மறுபடியும் போயிட்டு டிவி கேட்கிற நெருங்குறாங்களோ, விடக்கூடாதுடா, இந்த பக்கம் நம்ம கிட்ட நாற்பது தொகுதி கேட்டுட்டு இருக்கிறாங்க, அப்ப நாற்பது அப்படிங்கிறத நம்ம ஒரேடியா ரொம்ப குறைச்சி இருபது அப்படின்ற மாதிரிலாம் சொன்னோம்னா சீப்போ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்கன்னா பேசாம நம்ம கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இறங்கி போய் அட்ஜஸ்ட் பண்ணி பேச்சுவார்த்தை நடத்தி அவங்களுக்கு கேட்குற தொகுதியை கொடுத்துடலாமா அப்படிங்கிறதுக்காக காங்கிரஸ் பண்ணக்கூடிய சித்து வேலைகளா இது ஏன் இருக்கக்கூடாது?
ஏடா டேய், எனக்கு கிழட்டு காங்கிரஸ்னாடா டீல் பண்றீங்க, இந்த கிழட்டு காங்கிரஸ் உடைய சூது என்ன அப்படின்னு நான் காட்டுறேன்டா அப்படின்னு சொல்லி இந்த ஆட்டத்துல காங்கிரஸ் உடைய நகர்வுகள் இருக்கக்கூடாதா அப்படின்ற ஒரு கேள்வி. இன்னொன்னு நீங்க இந்த இடத்துல கவனிக்கணும், நான் தொடர்ச்சியாக சொல்லி வருகிறேன், டிசம்பர் வாக்குல டிசம்பர் வாக்குல மீண்டும் அனைத்து கட்சிகளும் ஒரு இன்டர்னல் சர்வே ஒன்று எடுப்பாங்க. கூட்டணியெல்லாம் ஃபைனலைஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அவங்கவுங்களுடைய பலம் என்ன பலவீனம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக. அப்போ தான் அவங்க ரிஸ்க் எடுக்க முடியும். இந்த கட்சி போனால் போயிட்டு போகுது, நம்ம இருக்கிற கட்சிகளை வச்சு அணி அமைச்சு நம்ம நின்றலாம், நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படின்னு நம்மளுக்கு ஐடியா கிடைக்குதா, இல்லை ஐயோ ஒருத்தரை இழந்தாலும் நமக்கு ஆபத்தையே எல்லாரையும் அரவணைச்சு போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியா கிடைக்குதா அப்படிங்கிறதுக்கு எல்லாத்துக்குமே அவங்க வந்து அந்த கிரவுண்ட் ரிப்போர்ட் அவங்களுக்கு தெரிஞ்சாகணும். அது ரொம்ப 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 நடுநிலையோட நேர்மையாக எடுக்கப்பட்ட சர்வேவாக இருக்கணும். அதை வந்து அவங்க அனலைஸ் பண்ணுறதுக்கு எப்பா அதுல எதுவும் நம்பர் சேர்த்தி கொடுத்துறாரா என்னை சந்தோஷப்படுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு எட்டு கூட நான் பத்து தொகுதியில தான் ஜெயிக்கிறேன் அப்படின்னா பத்தே பத்துன்னு சொல்லிடு அப்படின்ற மாதிரி தான் அவங்க எடுப்பாங்க. அப்போ இந்நேரம் திமுகவுக்கு போயிருக்கும், காங்கிரஸுக்கு போயிருக்கும், தாவேகாவுக்கு போயிருக்கும், அதிமுக என்டிஏ அவங்களுக்கும் போயிருக்கும். இப்போ நாம கேள்விப்பட்ட வரைக்கும் தவெக என்ன நிலைமையில் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஆல்மோஸ்ட் இருபது பர்சன்டேஜ் அப்படிங்கிறது ஆவரேஜாக இருக்குது ஒவ்வொரு தொகுதியிலுமே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் ஒரு சில தொகுதிகளில் முப்பது வரைக்கும் போகுது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இது வந்து கேண்டிடேட் போட்டதுக்கு அப்புறம் மாறலாம்னு சொல்றாங்க. கேண்டிடேட் வந்து வீக்கான கேண்டிடேட் அல்லது வந்து ஒரு புதுமுகமாக போடுறாங்க அப்படின்னா அது அப்படியே குறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் விஜய் அவருடைய பேருக்காக அவருடைய இமேஜுக்காக நிறைய தொகுதிகளில் இப்போ எடுத்து பார்க்கும்போது முப்பது பர்சன்டேஜ் அப்படிங்கிற மாதிரியே வருது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ விஜய் இருக்காரு, அதே கட்சியில ஸ்ட்ராங்கான இன்னொரு கூட்டணி கட்சி வந்துச்சு அப்படின்னா அந்த முப்பது அப்படிங்கிறத அந்த தொகுதிகளில் தக்க வைக்க முடியும், ஏன் வெற்றியை நோக்கி கூட தள்ள முடியும் அப்படின்னும் போது காங்கிரஸுக்கு நிச்சயமாக இந்த இடத்துல ஒரு ஆசை தூண்டப்பட்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏய், திமுக கிட்ட போய் இருபது சீட்டு வாங்கி இருபத்தஞ்சு சீட்டு வாங்கி அதுல நம்ம ஏழு எட்டு எம்எல்ஏ ஜெயிக்கிறதுக்கு, இங்க விஜய் கிட்ட போய் அறுபது சீட்டு வாங்கி ஒரு பன்னெண்டு பதினாலு எம்எல்ஏ நம்ம ஜெயிச்சிட்டோம்னா எவ்வளோ பரவாயில்லையே இருக்கு. இப்ப தென் மாநில தென் மாவட்டங்கள்லையும் சரி சென்னையிலையும் சரி விஜய் அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு வரைக்குமே இருக்குது அப்படின்னு தான் சொல்லப்படுகிறது சில தொகுதிகளில். அப்படின்னும் போது ஏன் நம்ம வந்து இந்த மாதிரியான தொகுதிகளில் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி வெற்றி வாய்ப்புல இந்த நூத்தி இருபத்தஞ்சு தொகுதிகளுக்குள்ள ஒரு அறுபது தொகுதி நம்ம ஏன் கேட்டுக்கூடாதுன்னு காங்கிரஸ் யோசிக்க வாய்ப்பு இருக்குல்ல. அப்போ தவெக காங்கிரஸ் இடையேயான அந்த கூட்டணி திட்டம் அப்படிங்கிறதும் அந்த ஆப்ஷன் அப்படிங்கிறதும் இன்னும் காங்கிரஸ் க்ளோஸ் பண்ணலை, ஓப்பன்ல தான் வச்சிருக்காங்க. அவங்க சொன்ன மாதிரி செல்வ பெருந்தகை அவர்கள் சொன்ன மாதிரி அந்த ஐவர் அணி இந்த பக்கம் போய் பேசிட்டு தான் இருக்காங்க திமுக கிட்ட அந்த நாற்பது சீட். ஆனா அதே சமயத்துல இன்னொரு அணி விஜய் கிட்ட பேசிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்பு மிக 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 அதிகமாக இருக்கிறது. சுத்தமா அது இல்லவே இல்லை அப்படின்னு சொல்றது வந்து இப்போ வரைக்கும் உறுதி கிடையாது.
டிசம்பர் அப்டேட்டு, அடுத்து ஜனவரி. ஜனவரி வாக்கில் எப்படி மொமெண்டம் பிக்கப் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்பாங்க. ஏங்க ஜெயிக்கிறவங்களோட, அதாவது சேர்ந்தா நம்மளால எம்எல்ஏ ஜெயிக்க முடியுமா அப்படின்றதான் இப்போ கான்செப்ட். சேர்ந்தா ஜெயிக்க முடியுது அப்படின்னு ஆயிருது அப்படின்னும் போது அவங்க தாவேகாவா இருந்தா திமுகவா இருந்தா தாராளமாக அவங்க போவாங்கல்ல. இவ்வளவுதான் சிம்பிள் மேத்தமெட்டிக்ஸ். இதை நோக்கி தான் காங்கிரஸ் நகர்ந்து கொண்டிருக்கிறது. இப்ப இந்த நகர்வுகளை திமுகவின் பிற கூட்டணி கட்சிகள் குறுகுருவென்று பார்த்து கொண்டிருக்கிறது. நம்ம விசிகே இன்னும் சில கட்சிகள். ஏன் அப்படின்னா, ஒன்று காங்கிரஸை இருபது தொகுதிகளோட முடிச்சிரு, இல்லையா அவங்கள வந்து வெளியே அனுப்பிடு. இந்த முப்பத்தஞ்சு முப்பத்தேழு முப்பத்தி ரெண்டு இப்படிலாம் கொடுத்து உள்ள வச்சுக்கிற வேலையை வைக்காத. ஏன்? ஏன்னா அவங்களுக்கு நீ அவ்வளோ கொடுத்தீன்னா அடுத்து என் தட்டில் தான் கை வைப்பேன். ஆமாம், எனக்கு கொடுக்குற ரொட்டிலேருந்து தான் பிச்சு அங்கே தூக்கி போட்டு கொடுப்பேன். அதனால முடியாது. ஒன்று அவங்கள இருபதோட நிறுத்து, இல்லையா போனால் போட்டும், அப்போ தான் எங்களுக்கு கை நிறைய கிடைக்கும் அப்படிங்கிறதுல விசிக உள்ளிட்ட கட்சிகள் குறுகுரு என்று அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்குமா அல்லது விளங்காம போகுமா அப்படிங்கிறது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கிறது. என்ன மாதிரியான முடிவை ஐயா ஸ்டாலின் அவர்கள் எடுக்க போகிறார்? இங்க இருந்தா இரு, போனா போ அப்படின்னு தான் திமுக காங்கிரஸை டீல் பண்ணும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டாலும் கூட திமுகவுக்கு வரக்கூடிய ரிப்போர்ட்டுகள் என்பது திமுகவுக்கு அச்சத்தை ஏற்படுத்தி விட்டது, பேதி மாத்திரையை கலக்கி விட்டது. அதை காங்கிரசும் கண்டுபிடித்து விட்டது. பாடி ரொம்ப வீக்கா இருக்குது, அப்படிலாம் என்னை கழட்டி விட்டுட்டு நீ ஒன்றும் கலட்டிட முடியாது, அதனால நான் கேட்க தான் செய்வேன், நான் விஜய்கிட்டையும் போய் பேசத்தான் செய்வேன். என்ன டெக்னிக்கலாக உருட்டினார் பார்த்தீங்களா செல்வ பெருந்தகை. ஒன்று சந்திச்சாருன்னு சொல்லணும், இல்லைங்க சந்திக்கலன்னு சொல்லணும். மாநில தலைவராக இருந்துக்கிட்டு அது எனக்கு தெரியலையே, அது அப்படியா அப்படியெல்லாம் மீட் பண்ணியிருப்பாங்களான்னு எனக்கு தெரியலன்னு உருட்டுறாரு அப்படின்னா அப்போ நடந்திருக்குது. ரைட்டு. பிரவீன் சக்கரவர்த்தியை வந்து அதுக்காக கட்சியை விட்டு தூக்கிடுவாங்க, அவர் போய் தாவேக்கால இணைவாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி இருக்குதுல்ல. இப்போ ஆதவ் அர்ஜுன் வந்து கட்டுப்பாடை மீறி செயல்பட்டாருன்னு சொல்லி விசிக தலைவர் திருமாவளவன் அவர்கள் நீக்கினாரு. அதுக்கு முன்னாடியும் பார்த்தோன்னா சில நீக்கங்கள் அந்த மாதிரிலாம் நடந்திருக்குது. அந்த மாதிரி பிரவீன் சக்கரவர்த்தி நீக்கப்படுவாரா அப்படின்னு நம்ம விசாரிச்சு பார்த்தோம்னா, ஆனால் காங்கிரஸ்லாம் அந்த மாதிரி கட்சியே கிடையாதுங்க. அங்கெல்லாம் ஏழு அணி இருக்கும், ஏழு அணியும் ஏழு விதமாக பேசிகிட்டு இருக்கோம். பேசிக்கிட்டே அவங்க கட்சியில தான் இருப்பாங்க. அவங்களுக்குலாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒன்லி அந்த காந்தி ஃபேமிலியை பற்றி தப்பாக பேசினா மட்டும்தான் அங்கே நீக்கம் அப்படின்ற அளவுக்குலாம் போவோம். மற்றபடி ஆளாளுக்கு ஒரு கருத்து, ஆளாளுக்கு ஒரு வியூகம்னு பண்ணிட்டு அவங்க எதையாச்சும் பண்ணிட்டு இருப்பாங்க. அதனால வந்து அந்த அளவுக்கு அது நீக்கம் ரேஞ்சுக்கெல்லாம் போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. எது உண்மை, எது ஓரளவுக்கு உண்மையாக இருக்க வாய்ப்பு இருக்குது, இதில் எது நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். விஜய் வந்து ரொம்ப அமைதியாக இருந்துக்கிட்டே ஒரு பெரிய காய் நகர்த்தல் பண்ணிட்டு இருக்கிறாரா அப்படிங்கிறதும் இந்த இடத்துல கூர்ந்து கவனிக்கப்படுகிறது. ஏன்னா எதிர்பார்த்ததை விட அவங்களுக்கு பல தொகுதிகளில் செல்வாக்கு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கிறதையும் பல்வேறு, ஒருத்தர் சொன்னால் பரவாயில்ல, பல்வேறு ஆட்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.